Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்னைக்கு வரலட்சுமி பூஜை வரலட்சுமி பூஜை வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே வந்திருக்கிறாங்க நம்ம வீட்டுக்கு. இப்போ வந்து பூஜை செய்ய ஆரம்பிக்க போகிறோம். வாங்க, எல்லாத்துக்குமே நம்ம வரலட்சுமி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. நம்ம வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் இல்லை சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே எல்லாமே அலங்காரம்லாம் பண்ணியாச்சு. இங்கே எல்லாமே எடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து நெய் வைத்தியமாக சக்கரை பொங்கல், தக்காளி சாப்பாடு, சுண்டல், பருப்பு வடை செஞ்சுருக்குது. அங்கே வந்து நெல்லிக்கனி வச்சுருக்குது. எல்லாமே அம்மாவுக்கு தேவையான பொருள் எல்லாமே வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஆரம்பிக்க போகிற பூஜையை. இங்கே தாம்பழம்லாம் எல்லாமே எடுத்து வச்சா, ஜாக்கெட் பிட்டில் எங்கங்க எல்லாமே இங்கே எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இந்த ஜாக்கெட் மட்டும் எடுத்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம பூஜையை ஆரம்பிச்சிடலாம். அனிசியா வந்திருக்கிறாங்க பக்கத்தில். படம் சூப்பர். நடங்க வெளியில். ஏய் நல்லா இருக்கு. எல்லாருமே நம்ம கூப்பிட்டுருந்தோம், எல்லாருமே வந்திருக்கிறாங்க. எல்லாருமே வந்து இன்னைக்கு நல்லபடியாக சாமி கும்பிடணும். நம்ம எல்லாமே உறவினர்கள் தான், சொந்தக்காரங்க தான். ஹாய் சொல்லுங்க எல்லாருமே. வீடியோவில் வருவீங்க, நீங்களாம் பார்க்கணும். எல்லாருமே வந்துருக்காங்க. சரிம்மா, இந்த வாட்டம் உன்னையும் வீடியோவில் பார்த்துக்கோங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ பூஜை ஆரம்பிச்சிடலாம். செல்வ விநாயகரே போற்றி, சக்தி விநாயகரே போற்றி, சித்தி விநாயகரே போற்றி, ஐந்து கரத்தனை போற்றி, ஆனை முகத்தனை போற்றி, ஓ முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றியே போற்றி. ஓம் எங்கள் இல்லத்தில் வாசம் செய்யும் மகாலட்சுமியே போற்றி, எங்கள் இல்லத்தில் வாசம் செய்யும் மகாலட்சுமியே நமோ நமக, ஐஸ்வர்ய லட்சுமியே நமோ நமக. எல்லாம் சொல்லுங்கய்யா.
போட்டுடவா?
எல்லாரும் நினைச்சுக்கோங்க, இந்த வருஷம் இந்த அக்கா வீட்டுக்கு போனா அடுத்த வருஷத்துக்குள்ள நிறைய வரலட்சுமி அம்மா நம்ம கொடுத்துருக்கு அப்படின்னு எல்லாம் வேண்டிக்கோங்க.
போட்டி போட்டின்னு சொல்லணும். இல்ல, தொளிச்சு விட்டுருக்குறீங்க எல்லாத்துக்கும் மேல தொளிச்சு விடுங்க.
வரலட்சுமியே லட்சுமியே போற்றி,
ஓம் அன்னலட்சுமியே போற்றி.
ஓம் அன்னைலட்சுமியே போற்றி.
ஓம் மகாலட்சுமியே போற்றி,
ஓம் மகாலட்சுமியே போற்றி.
ஓம் மகாலட்சுமியே போற்றி.
ஓம் அதிர்ஷ்டலட்சுமியே போற்றி,
ஓம் அதிர்ஷ்டலட்சுமியே போற்றி.
ஓம் அதிலட்சுமியே போற்றி.
ஓம் வராகி லட்சுமியே போற்றி,
ஓம் வராகி லட்சுமியே போற்றி.
ஓம் சங்கலட்சுமியே போற்றி,
ஓம் சங்குலட்சுமியே போற்றி.
ஓம் லட்சுமி குபேரா போற்றி, லட்சுமியே போற்றி,
ஓம் லட்சுமி ஓம் நாராயண லட்சுமியே போற்றி.
ஓம் வரங்களை அள்ளித்தரும் வரலட்சுமியே போற்றி,
ஓம் வரங்களை அள்ளித்தரும் வரலட்சுமியே போற்றி.
ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி.
ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இப்போ வந்திருக்கிறாங்க. தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டிகிட்ருக்குறாங்க. ஏன்னா நம்ம பாட்டு வந்து ஸ்பீக்கரில் போட்டு விட்டோமா, போற்றி நூற்றி எட்டு போற்றி நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் போற்றி சொன்னேன் மகாலட்சுமிக்கு. அப்புறம் எல்லாமே பக்கத்தில் இருந்தவங்க, நமக்கு தெரிஞ்ச சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்திருந்தாங்க. கோயம்புத்தூர்லேருந்து தான் வந்திருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்கள பார்க்கையில. அப்புறம் ஹரீஷோடைய ஃப்ரெண்டு எல்லாருமே வந்திருந்தாங்க. இதெல்லாம் பக்கத்தில் இருந்தவங்க, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க. நான் சொன்னதுனால வீடியோவில் சொல்லியிருந்தேன் பக்கத்தில் இருந்தால் வந்துருங்க அப்படின்னு. ஆனால் நான் சொல்லாமே நிறைய வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து. இப்போ எல்லாமே அம்மாவுக்கு வந்து தீபாராத்தனை காட்டுறாங்க. நான் தான் எல்லாருமே நீங்கள் தீபாராத்தனை காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களாக வந்து காட்டிகிட்ருக்காங்க. பாட்டு வந்து நம்ம போற்றி வந்து நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் போற்றி சொல்லிட்டேன். தெரியாத அளவுக்கு நம்ம பாட்டு போட்டு விட்டாச்சு. இவங்கெல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்க. அப்புறம் ஹரீஷுடைய ஃப்ரெண்டு வந்து அம்மா வரலாமான்னு கேட்டிருந்தாங்க. வாங்கப்பா அப்படின்னும் அவங்களும் வந்துட்டாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் நிறையா வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் கூப்பிட்ட அளவை விட நிறையா வந்திருந்தனால மறுபடியுமே நான் சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். தம்பி அவங்களும் இங்கே வந்து நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் பார்த்துட்ருங்க, ஏன்னா சாப்பாடு நமக்கு நான் இங்கே பக்கத்துலேருந்தே கூப்பிட்ருந்தேன், நிறையா பேர் வந்திருந்ததுனால நான் மறுபடியும் போய் சாப்பாடு வச்சுட்டு ரெண்டு குக்கரில் வச்சு விட்டேன். இவங்க வந்து நம்ம பக்கத்தில் மளிகை கடை வச்சுருக்குறாங்க. அவங்க நம்ம தம்பி சம்சாரம் தான். நல்லா ச கூப்பிட்ட சொருக்கு வந்துட்டாங்க. நிறையா இந்த வட்டம் நிறையா கூப்பிடலை. ஆனால் நான் செல்ஃபோனில் தான் சொன்னேன், நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாமே வந்துருங்க அப்படின்னு எல்லோரும் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொருத்தவங்களாம் வந்து அம்மனுக்கு வந்து நல்லா லக்ஷ்மி அம்மாவுக்கு ஆராத்தி. இவங்க வந்து ஹரீஷோடைய ஃப்ரெண்டோடைய அம்மா, அந்த பிள்ளைங்க ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க பெருமாநல்லூர்லேருந்து. அவங்களுமே வீடியோ பார்த்தாங்களாம். பார்த்துட்டு ஃபோன் பண்ணோடனே வா தங்கம் வந்து வரலட்சுமி பூஜையில் கலந்துக்குங்க தங்கம் அப்படின்னு சொன்னேன். சரிங்கம்மா அப்படின்ட்டு வந்துட்டாங்க. வந்து அவங்க ஆராத்தனை காட்டுறாங்க. வந்ததுமே வந்து அவங்க வந்து க தீபத்தோட தாம்பூலம் வாங்கிட்டு சாப்பாடு வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு டைம் ஆயிடுச்சுட்டாங்க. சரி தங்கம் அப்படின்ட்டு. இது வந்து பக்கத்தில் அம்மா அம்மா வந்து நிறைய எனக்கு வேலை செஞ்சாங்க. இந்த தடவை வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் நம்ம யோகாஸ் மசாலாவை வச்சு வரலட்சுமி இந்த இந்த பாப்பா தான் வந்து இந்த பாப்பா வந்து பெருமாநல்லூர்லேருந்து ஹரீஷோடைய ஃப்ரெண்டு. பாப்பா வந்து நல்லா ஆராத்தி எடுத்தாங்க அப்படின்னு. வயசு பிள்ளைங்களும் நிறைய ஆராத்தி எடுக்கணும்னு பூ போடுப்பா. முத வந்து அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு பூ போட்டு தீப தூபாரம் எல்லாமே காட்டுச்சு. நல்லா ப பாப்பா நல்லா மண்டி போட்டு சாமிகிட்ட வந்து வேண்டிட்டு பாப்பா நல்லா அப்படின்னு. சரிங்கத்தா அப்படின்ட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்குது. நிறையா பேர் பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறையா வந்திருந்தாங்க. வராத எல்லாத்துக்குமே வந்து அம்மனுடைய அருள் கண்டிப்பாக வரலட்சுமி அம்மாவுடைய அருள் கிடைக்கும். ஆனால் இந்த வருஷம் ரொம்ப மன திருப்தியோடு சந்தோஷமாக எல்லாமே பண்ணி முடிச்சிட்டோம். நல்லா வந்து உட்காந்து பொறுமையாக மொதல் வந்து பூவால் வந்து அம்மாவை அர்ச்சனை பண்ணிவிட்டு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிவிட்டு நல்லா தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டி நூற்றி எட்டு போற்றி சொல்லி அப்புறம் கனகதார சோத்திரம் போட்டு விட்ருந்தோம். அதையும் படிச்சுட்டு இருந்துச்சு. நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொன்ன ஃப்ரெண்ட்ஸ். இவங்களும் இப்போ வந்து இப்போ ஹரீஷோடைய ஃப்ரெண்டு தான். எல்லாருமே பார்த்து நம்ம வீடியோ பார்த்துட்டு அம்மா நீங்கள் வரலட்சுமி பூஜை வைக்கிறீங்களாண்டாங்க. வாங்கப்பா அப்படின்னோடனே வந்துருச்சு பாப்பா எல்லாமே போவோம். ரொம்ப ச அதுவும் கோயம்புத்தூர்லேருந்து வேறு வந்திருந்தாங்க. இன்னும் வருவாங்க வருங்க. அவங்கெல்லாம் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்தவங்க வந்து ஒரு மூணு நாலு பேர் வந்திருந்தாங்க.
பரவாயில்ல. வந்து அட்ரஸ் கேட்டாங்க, அக்கா எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு. பெருமாநல்லூர் வந்துட்டோங்க்கா, எங்கே வரணும் அப்படின்னு. அப்புறம் அட்ரஸ் சொல்லவும் தம்பி போய் கூட்டிகிட்டு வந்துட்டான். இது வந்து யோகப்பிரியாவும் நானும். யோகப்பிரியாவை ஆராத்தி எடுத்து சொல்கிறேன், பாப்பா ஆராத்தி எடுக்குது. பாப்பாவுமே அம்மா எப்போம்மா இந்த பூஜை வைப்போம் அப்படின்னே சொல்லும் பாப்பா. அதனால் பாப்பாவுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இவங்க பக்கத்தில் நாகலக்ஷ்மி, அவங்களுமே சாயந்தரமாக போய் பூஜை வச்சுருக்கு வாப்பா அப்படின்னு வந்துட்டாங்க. பாப்பா தம்பி எல்லாமே அவங்க வந்து பூஜை பண்ணிவிட்டு அவங்க கன்சீவாக இருக்காங்க. அதனால் சரி சந்தோஷமாக இருந்துச்சு, சாமிகிட்ட வேண்டிக்க தங்கம் அப்படின்னு சாமிகிட்ட வேண்டிகிட்டு போனாங்க. இவங்கெல்லாம் கோயம்புத்தூர்லேருந்து வந்தவங்க. நல்லா தீப தூப ஆராதனை காட்டிட்டு சந்தோஷமாக இருக்கா அவங்க வீட்டுக்கு வந்தது எனக்கு அப்படின்னு. அதுவும் நம்ம சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு அக்கா யோகாஸ் மசாலா பிரியாணிலாம் செஞ்சிருந்தீங்க, ஆமாம் தங்கம் அப்படின்னு சூப்பராக இருக்கான்ட்டு வந்துமே வந்து வாங்கிட்டு போனாங்க. மசாலா வேறு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்து மசாலா வாங்கிட்டு இப்போ வந்து நாங்கள் அம்மாவுக்கு ஆராத்தி எடுக்கிறோம். ஏன்னா அம்மனுக்கு வந்து நம்ம நிறைய திருஷ்டி விழுந்திருக்கோம். லாஸ்ட்டு வந்து நம்ம அம்மனுக்கு ஆராத்தி எடுக்கணும். அவங்கெல்லாம் கோயம்புத்தூர்லேருந்து வந்தவங்க. ஃப்ரெண்ட்ஸ், சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டு கும்பிட்டாச்சு. வாங்க இப்போ வந்து நம்ம பிரசாதம் சாப்பிட போகிறோம். பிரசாதம் கொடுக்க போகிறோம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே இப்போ சாப்பாடு கொடுத்துடலாம். இங்கே தக்காளி சாப்பாடு, சூப்பரான தக்காளி சாப்பாடு, இங்கே பருப்பு வடை, இங்கே சுண்டல், சக்கரை பொங்கல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே இப்போ கொடுக்க போகிறோம் சாப்பாடு. சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம தாம்பூலம் கொடுத்துடலாம். சரி வாங்க. போதுமா?
போ போய் வாங்க.
பொங்கல் வச்சு விடுங்க. இங்கிட்டு வந்து நடுங்க.
போ போய் வாங்கிட்டு வாங்க.
வா சாமி, அங்கே வாங்கிக்க தங்கா.
வா வா இங்க வா.
நல்லா கிளறி விடுப்பா அடியிலேருந்து.
நல்லா புடிச்சுக்கோ. ஒரு தட்டுல வா தம்பிக்கா. சரி
வாங்கிக்கோங்க, வாங்கடா. அவர் எங்கப்பா?
வேண்டாம் மாமா உனக்கு.
அது என்ன அஞ்சாறு
அப்புறம் என்ன வேணும்? அந்த தட்டமா? அந்த தட்டமே வேணும்.
ம்
ம் அப்படின்னு வடை வைக்கலையாமா?
கொடுத்துருங்க. வாங்கிக்க சாமி.
நல்லா படிக்கணும், நிறைய வேலை வாங்கணும்.
நல்லா இருக்கு.
நான் உங்களுக்கும் நல்லா மாப்பிள்ளை வேணும் கும்பிட்டு இருக்கிறேன்.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க. இப்போ தாம்பூலம் கொடுத்து விட்டுறலாம் எல்லாத்துக்குமே. நம்ம எல்லாம் வந்து ஜாக்கெட் போட்டு எல்லாமே வச்சிருக்குது, அதனால தாம்பூலம். வீடியோ எடுங்க. சிரிச்ச மாதிரி இல்லையா?
ம்.
ஆ இவங்கெல்லாம் ப ஹரி ஹரீஷோட படித்தவங்க. இப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அடுத்து காலேஜ் போகிறதுக்கு நானே கூப்பிட்டுருந்தேன், வாங்க தங்க எல்லாரும் வீட்டுக்குன்னு. இட்லி பொடி கேட்டது நீங்களா தங்க? இட்லி பொடி, யோகாஸ் இட்லி பொடி கால் கிலோ வேணும்னு என்கிட்ட கேட்டு நான் வீட்டுக்கே வாசாமி வீட்டில் வந்து வாங்கிட்டு போகலான்னு கூப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. இவங்கெல்லாம் ஹரீஷோடைய ஃப்ரெண்டு. சொல்லுடா, மறைஞ்சு நிற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவங்கெல்லாம் வேற வேற காலேஜில் சேர்ந்துட்டாங்க. ஆனால் எப்பயுமே வந்து வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இவங்களை வந்து மீட் பண்ணிடுவாங்க எங்கள் வீட்டில் வந்து. இனிமேல் என்ன தங்க? சரி இட்லி பொடி வாங்கிட்டு போங்க.
கருப்பு உளுந்து வேணுமா சாதா உளுந்து?
இதுல ஒன்றும் தண்ணி டம்ளர் இங்க டம்ளர்.
புடிச்சிருக்கிற சோறு தின்ன மாட்டேங்கிறான். அது என்னோடது, இது அவனோடது.
சாப்பிடணும், தண்ணி குடிக்க கூடாது.
இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஃப்ரெண்டு. இவங்கெல்லாம் எல்லாருமே வந்திருந்தாங்க. நான் கூப்பிட்டதுமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. இந்த அக்கா பேர் ஈஸ்வரி. இவங்கெல்லாம் நாங்கள் இப்போதான் புது ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, பழைய காலத்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அறிமுகமாயிட்டோம்.
ஆமா, இதெல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம், சரிங்கக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா. ஆமாங்கக்கா, எல்லாமே மசாலா மசாலா சிக்கன் மசாலா, இந்த பக்கம் இட்லி. அம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. வாங்க, அடுத்த வருஷத்துக்குள்ள உனக்கு வரலட்சுமி அம்மா நல்ல சோகத்தை கொடுக்கணும். வருஷம் வருஷம் இதே மாதிரி கலந்துக்கிறணும். ஆ, எங்கே போனாலும் இங்கே வந்துடணும் பூஜைக்கு. இதே நாள் நினைச்சேன்னாக்கா. இவங்க வந்து நம்ம பக்கத்தில் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்டு. இவங்க வந்து தம்பி சம்சாரம். அனுசியா நல்லா இரு சாமி. பதினாறும் பெற்று எல்லா செல்வங்களோடையும் வளத்தோடையும் நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும். சரி, நல்லா இருப்பாங்க. இப்படி என்னோட தீவிர ஃபேன். நல்லா வேண்டிக்கப்பா, நிறைய வேலை கிடைக்கும் உனக்கு. வீட்டில்
மணியை தெளிக்கலாமா?
நேற்று இருந்து என் பையன் லட்சுமிக்கு சோடிக்கிறது முத கொண்டு எல்லாமே இப்போ வளையல் மாலை, தாலி சரடு எல்லாமே என் பையன் தான். எங்கள் வீட்டுக்காரரும் என் பையன் செஞ்சாங்க.